தங்கம்ன்றது முதலீட்டுக்கு உண்டான இடம்ங்க. தங்கம் மட்டும் இல்லைங்க, சில்வரும் முதலீட்டுக்கு உண்டான இடம்ன்றதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சில் சில்வர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக தொண்ணூறாயிரம் போயிடுங்க. தொண்ணூறாயிரத்தை பிரேக் பண்ணால் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போயிடுங்க. தங்கம் வந்து ஆபரணமாக யூஸ் பண்ணுறவங்க தான் நிறையா இருக்காங்க. ஆனால் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. சில்வர் பீஸுன்னு இருக்குங்க. இப்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லிகிராமில் வாங்குறதுங்க. இன்றைக்கி வந்து அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபாக்குள்ளே இருக்குங்க. அப்போது நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஒம்பது ரூபா அறுபது ரூபா இருந்தால் கூட இப்போ வந்து நீங்கள் தங்கத்தை வாங்கலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஏழாயிரத்தி நூறில் போயின்னு இருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் வரைக்கும் ரொம்ப நியராகவே போகுங்க. இன்னும் மேல் நோக்கி போகுங்க. சின்ன சின்ன இறக்கங்கள் இருக்குங்க. தங்கம் இனி பாதியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து மேலே தான் போய் ஆகணுங்க. தங்கத்தையும் இனிமேல் சிறுக சிறுக சேர்த்தால் மட்டும்தான் நீங்கள் இப்போ இருக்கிற குழந்தைக்கு அதோட பதினெட்டு வயசில் இருபது வயசில் ஒரு நல்ல அசட்டை வந்து நீங்கள் வந்து சேர்க்க முடியுங்க. நான் ரெண்டு லட்ச ரூபாய் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நகை வாங்குவேன்னா அதுக்குள்ளே அது எட்டாயிரம் போயிடும், ஒன்பதாயிரம் போயிடுங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டுங்க, அதில் போயிட்டுங்க பணம் கிடைக்கும் போதெல்லாம் கோல்டு பீஸுங்க, சில்வர் பீஸுங்க இப்படி வாங்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஏழாயிரம் ரூபாய் சேர்ந்துருச்சுன்னா உங்ககிட்ட ஒரு கிராம் தங்கத்துக்கு உண்டான பணம் கையில் இருக்குங்க. பதினஞ்சாயிரம் சேர்ந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்துக்கு உண்டான கோல்டு ஏற ஏற இதுவும் ஏறுங்க. இது வந்து ஒட்டு மொத்தமாக நீங்கள் கோல்டு தான் வாங்குறீங்க, நல்லா புரிஞ்சுக்கணுங்க. கையில் கோல்டு இருக்காது, ஃபிசிக்கலாக இருக்காது, டிஜிட்டல் ஃபார்மேட்டில் கோல்டாக இருக்குங்க. ஒரு கிராம் தங்கம் கூட என்னால் வாங்க முடியாதுன்றவங்க வந்துங்க கண்டிப்பாக இந்த மாதிரி gold bees சில்வர் பீஸ்க்குள்ளே போயிடணுங்க. டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நீங்கள் கோல்டை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு எமர்ஜென்சியாக விற்றுருங்கன்றாங்க. விற்றுட்டு திரும்பி பணம் வரும்போது வாங்கிக்கங்கன்றாங்க. எதுக்கு நீங்கள் போய் திரும்பிய அடகு கடையில் போய் ஒரு அது ஒரு தனியாக ஒரு வட்டி கட்டுறீங்களா இல்லையா? அப்போ அது என்ன உபயோகம்ன்றாங்க. நம்ம நகை வாங்கணும் சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டால் நான் சொன்ன சிஸ்டம் படி தான் போனோங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் எது கம்மியான உங்களுக்கு விலையில கிடைக்குதோ இந்த மாதிரி கோல்டு பீஸில் இந்த மாதிரி இடிஎஃப்ல இந்த மாதிரி நீங்கள் போய் வாங்கும்போது என்னன்னா அது சிறுக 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 சேர்ந்துங்க ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கோல்டு விலை கிடுகிடுன்ட்டு ஏறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஸோ கோல்ட்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்றது the best அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க எக்கனாமிஸ்ட் எல்லாருமே. அண்ட் நம்மளுமே கோல்டை நம்பி தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கோல்டு விலை அதிகமாயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம அதை எப்படி சேவ் பண்ணணும், எப்படி கோல்டு அஃபோர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வருது இல்லை சார்? இதை எப்படி சமாளிக்கலாம் ஃபர்ஸ்ட் மிடில் கிளாஸ் பீப்புள்?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலீட்டுக்கு உண்டான இடமாகவும் முடிஞ்சு போச்சுங்க. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து மேல் நோக்கி தான் போகுங்க. அஞ்சாயிரத்தி அறநூறுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட பிரேக் அவுட் ஏரியாவாக இருந்ததுங்க. அப்போ அஞ்சாயிரத்தி அறநூறு பிரேக் அவுட் ஆச்சுன்னா எவ்வளோ தூரம் போகும் நம்ம கணிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகும்ன்றது தான் இப்போ அந்த ரேட்டில் தான் இருக்குங்க. இப்போது டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஏழாயிரத்தி நூறில் போயின்னு இருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் வரைக்கும் ரொம்ப நியராகவே போகுங்க. கண்டிப்பாக இது வந்து போய் ஆகணும்.
டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா?
ஆமாம் ஆமாங்க, twenty four carat nine thousand வரைக்கும் போய் ஆகணும்.
Twenty four carat nine thousand வரைக்கும் போகும்னா டுவெண்ட்டி டூ கேரட் வந்து எயிட் தௌசண்ட் ரேஞ்ச் வரும்ல.
ஆல்மோஸ்ட் அந்த நியரஸ்ட் போய் ஆகணுங்க. ஏன் போகணும்னாங்க, இது வந்து டெக்னிக்கல் பிரேக் அவுட்டுங்க. இந்த டெக்னிக்கல் பிரேக் அவுட் ஆகும்போது என்னன்னாங்க, எப்பவுமே வந்து எப்போ ஒரு விஷயம் வந்து டெக்னிக்கலாக பிரேக் ஆகும்னாங்க, அந்த பொருளுக்கு டிமாண்ட் உருவாகும் போது ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ஆகிடுங்க. அப்போ அந்த டிமாண்ட் உருவாகிறதுக்கு உண்டான சூழலெல்லாம் அங்கே உருவாயிடுங்க, தானாகவே உருவாயிடுங்க. இப்போ அந்த மாதிரி உருவாகும் தான் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வார் நடக்குதுங்க, அது ஒரு மெயின் விஷயம்ங்க. அப்புறம் இந்த யூஎஸில் வந்து டாலர் இது ரேட் கட் வந்து இருக்குமா இருக்காதான்ற ஒரு கன்ஃபியூஸ் வந்து போயின்னு இருக்குங்க. அப்போ முதலீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமாக வந்து மாற்றிடுவாங்க. எல்லாமே இன்வெஸ்டார் வந்து தங்கமாக மாற்றிடுவாங்க. அதுதான் அடிப்படை காரணமாக வந்து இப்போ வந்து தங்கம் மேல் நோக்கி போயின்னு இருக்குங்க. இன்னும் மேல் நோக்கி போகுங்க. சின்ன சின்ன இறக்கங்கள் இருக்குங்க. தங்கம் இனி பாதியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நான் நிறைய இடத்துல சொல்கிறது, தங்கம் வந்து ஆன்லைன்லேயும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அப்போ வந்து கமாடிட்டி மார்க்கெட்லேயும் ட்ரேட் ஆகிறதுனால என்ன ஆகும்னா, அந்த டைமோட up up and down movements இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா இறங்கும், ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா ஏறும். இந்த ரேஞ்சில் தான் இருந்துக்கிட்டு இருக்குமே ஒழியங்க, உடனடியாக வந்து ரெண்டாயிரம் ஒரு கிராமுக்கு குறைஞ்சிருமா இல்லை மூவாயிரம் குறைஞ்சிருமா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடையாதுங்க. மெது மெதுவாக மெது மெதுவாக அதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து மேலே தான் போய் ஆகணுங்க.
ஓகே. ஆனா இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது கோல்டு விலை இன்னும் ஏறும். அப்ப அ, ஒரு பவுன் வந்து அறுபதாயிரம் ரூபாய், அறுபத்தி நா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. இப்ப கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் எப்படி சேவ் பண்ணலாம்? இதை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கிடையாது. இப்ப இ- இன்னொரு ஒன் இயர்ல கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா அந்த அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது பத்து பவுன் போட்டாலே ஆறு லட்ச ரூபாய் வந்துருதுல்ல. எப்படி அதை மேனேஜ் பண்ணலாம் ஈஸியா?
இல்லை, நம்ம நிறைய இடத்துல சொல்கிறது என்னென்னா, இந்த இந்த கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நகைன்றது இன்றைக்கி இந்த சீர்வரிசைன்றது வந்து மஸ்ட் ஆயிடுச்சு. அதில் நகைன்றது ஒரு பார்ட் வந்து உருவாயிருச்சுங்க. இப்போது உடனடியாக நான் மேரேஜ் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க வேறு வழி கிடையாதுங்க. இந்த காசுக்கு வாங்கி தான் ஆகணுங்க. அதில் எந்த விதமான கட்டாயம் கிடையாதுங்க. அவங்க கடன் வாங்குறாங்களா இல்லை வந்து அந்த வீட்டுக்கு புரிய வச்சு இல்லை இப்போ நகை போடல பணமாக கூட ஏதோ ஒன்று வந்து பேசி முடிச்சுக்கலாங்க. பட் ஆனால் இப்போ தான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஒரு வயசில் ஒரு குழந்தை இருக்குது, இல்லை இந்த ரெண்டு வயசில் குழந்தை இருக்குது, அஞ்சு வயசில் குழந்தை இருக்குது. இவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இப்போ வந்து நிறையா இருந்துகிட்டு இருக்காங்க. தங்கம்ன்றது முதலீட்டுக்கு உண்டான இடம்ங்க. தங்கம் மட்டும் இல்லைங்க, சில்வரும் முதலீட்டுக்கு உண்டான இடம்ன்றதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சில் சில்வர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக தொண்ணூறாயிரம் போயிடுங்க. தொண்ணூறாயிரத்தை பிரேக் பண்ணால் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போயிடுங்க. அப்போ இது ரெண்டுமே வந்து முதலீட்டுக்கு உண்டான இடங்க. தங்கம் வந்து ஆபரணமாக யூஸ் பண்ணுறவங்க தான் நிறையா இருக்காங்க. ஆனால் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சில்வருக்கும் வந்து டிமாண்ட் இருக்குங்க. இப்போ இவங்கள மாதிரி ஆட்கள் என்ன பண்ணணும்னா, நான் வந்துங்க இன்றைக்கி ஒரு கிராம் நீங்கள் நகை வாங்கணும்னு சொன்னால் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கணுங்க.
நீங்கள் அது போய் செய்கூலி சேதாரம்லாம் போட்டிங்கன்னா இன்னொரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட கொடுத்தா தான் நீங்கள் பார்க்குற ரேட் வந்து கிராம் ரேட்டுங்க. அங்கே போய் ஆட் ஆகும்போது ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் ஆட் ஆகுங்க. அப்போ அவ்வளோ கொடுத்து நீங்கள் வாங்கணுங்க. அப்போ ஒரு கிராமுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க, ஆனால் தங்கம் வாங்குறேன்ற ஆசை இருக்குன்றா அவங்களுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோல்டு பீஸ்ன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க.
Gold?
Gold bees கோல்டோட பெஞ்ச் மார்க்குங்க.
Okay.
அதே மாதிரி சில்வர் பீஸுன்னு இருக்குங்க. இப்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லிகிராமில் வாங்குறதுங்க. இன்றைக்கி வந்து அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபாக்குள்ளே இருக்குங்க. அப்போது நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஒம்பது ரூபா அறுபது ரூபா இருந்தால் கூட இப்போ வந்து நீங்கள் தங்கத்தை வாங்கலாங்க. இப்போ நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ சின்ன குழந்தை இருக்குங்க, உங்களால் வந்து பணம் சேர்க்க முடியல, ரைட் பரவாயில்லைங்க. கையில் கிடைக்கிற ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த கோல்டு பீஸ்லையும் சில்வர் பீஸ்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு ஒரு வருஷத்தில் வந்துங்க ஒரு பத்தாயிரம் சேர்த்துட்டீங்க இல்லை பதினஞ்சாயிரம் சேர்த்துட்டீங்கன்னா இந்த காசை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து சாவரின் கோல்டு பாண்டுன்னு கொடுக்குறாங்க. எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஓப்பன் ஆகுங்க. அதில் போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த பணத்தை எடுத்துங்க அந்த கோல்டு பாண்டாக வாங்கிடுங்க. கோல்டு பாண்டாக வாங்கும்போது என்ன பெனிஃபிட்னா அதுக்கு ஒரு ரெண்டரை பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அப்போ என்னென்னா நீங்கள் தங்கத்தையும் இனிமேல் சிறுக சிறுக சேர்த்தால் மட்டும்தான் நீங்கள் இப்போ இருக்கிற குழந்தைக்கு அதோட பதினெட்டு வயசில் இருபது வயசில் ஒரு நல்ல அசட்டை வந்து நீங்கள் வந்து சேர்க்க முடியுங்க. நான் ரெண்டு லட்ச ரூபாய் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நகை வாங்குவேன்னா அதுக்குள்ளே அது எட்டாயிரம் போயிடும், ஒன்பதாயிரம் போயிடுங்க. அப்போ இப்போத்துலேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கணும். இது நடுத்தர வர்க்கம் அதுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு உண்டான இடம்ங்க. இதை நான் எங்கே போய் வாங்குறதுங்க? gold bees சில்வர் பீஸ் நான் எங்கே போய் வாங்குறதுங்க? நீங்கள் எந்த இடத்துல வங்கி அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கேயே போய் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. இது ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம சேனல்லேயே நிறைய முறை அதை பற்றி பேசியிருக்கோங்க. நீங்கள் ஒரு சே ஒரு அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் கையில் என்ன பணம் கிடைக்குதோ ஐம்பது ரூபா நூறுரூபா என்ன கிடைக்குதோ நூறுரூபாய்க்கு மேலே கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில்வர் வந்து எழுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தெட்டு ரூபாயில் இருக்குங்க. எழுபத்தெட்டு ரூபா எண்பது ரூபாயில் இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ வந்து நூற்றி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போகும்போது உங்கள் பணம் வந்து டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகுங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கணுங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டுங்க அதில் போயிட்டுங்க பணம் கிடைக்கும் போதெல்லாம் கோல்டு பீஸுங்க சில்வர் பீஸுங்க இப்படி வாங்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஏழாயிரம் ரூபாய் சேர்ந்துருச்சுன்னா உங்ககிட்ட ஒரு கிராம் தங்கத்துக்கு உண்டான பணம் கையில் இருக்குங்க. பதினஞ்சாயிரம் சேர்ந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்துக்கு உண்டான கோல்டு ஏற ஏற இதுவும் ஏறுங்க. இது வந்து ஒட்டு மொத்தமாக நீங்கள் கோல்டு தான் வாங்குறீங்க, நல்லா புரிஞ்சுக்கணுங்க. கையில் கோல்டு இருக்காது, ஃபிசிக்கலாக இருக்காது, டிஜிட்டல் ஃபார்மேட்டில் கோல்டாக இருக்குங்க. நீங்கள் வேணும்னும் போது அந்த பணத்தை எடுத்துங்க, நீங்கள் கோல்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வேறு எதுக்காகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. அப்போ தங்கத்தை சேர்க்கணும். நாங்கள் வந்துங்க இப்போ இந்த நிலையில் இருக்கேன், பெரிய அளவில் ஒரு கிராம் தங்கம் கூட என்னால் வாங்க முடியாதுன்றவங்க வந்துங்க கண்டிப்பாக இந்த மாதிரி gold bees சில்வர் பீஸ்க்குள்ளே போயிடணுங்க. அதுவும் நான் வாழ்க்கை இப்போ தான் தொடங்கியிருக்கேன், எனக்கு ஒரு குழந்தை இருக்குங்க அப்படின்றவங்க இப்போத்துலேருந்தே அவங்க வந்துங்க அந்த பழக்கத்தை உருவாக்கும் போது தாங்க இவங்க இருபது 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 வயசு ஆகும்போது அந்த பெண்ணுக்கு இவங்க என்ன நகை சேர்க்கணும்னு நினச்சாங்களோ அந்த நகை தானாகவே சேர்ந்துடும். அப்போ ரேட் எவ்வளோ ஏறினாலும் இவங்களுக்கு பெரிய பிரச்சனை வராதுங்க. இந்த ஏற்ற இறக்கமும் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்காதுங்க. ஏன்னா அவங்க வந்துங்க இப்போ ஐம்ப அறு ஐம்பத்தி ஒம்பது ரூபாயில் இருக்குங்க கோல்டு பீஸுங்க. உதாரணத்துக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் வருதுங்க, கோல்டே இறங்குதுங்க. இல்லை ஐம்பத்தி நாலு ரூபா இருந்தாலும் இவங்க ஆவரேஜாக வாங்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஆவரேஜ் ரேட்டு உங்களுக்கு கிடைக்கும். இறங்குனாலும் பயம் இருக்காதுங்க. நீங்கள் தங்கமாக வாங்கி வச்சிருக்கும் போது இறங்கும் போது உங்களுக்கு என்னடா நம்ம அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோமோன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குங்க. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு அந்த பயமே இருக்காதுங்க. நீங்கள் இறங்கினாலும் நீங்கள் வந்து வாங்க வாங்க அது ஆவரேஜ் ஆகி போயிட்டே இருக்குங்க. அப்போ அது ஒரு பெரிய முதலீடாக மாறி போயிடுங்க. சிறுக சேமிச்சால் மட்டும்தான் அது பெரிய முதலீடாக வந்து நம்ம அடுத்த ச நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க முடியும்.
இல்ல இப்ப ஆனா நீங்க சொல்ற விஷயம் எத்தன பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அ நார்மலாவே கல்யாணத்துக்கு தான் கோல்டு சேர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு கல்ச்சர் தான் இங்க இருக்கு. ஆனா அத தாண்டி இப்ப இருக்க ஜெனரேஷன் கோல்ட சேர்த்து அத எஜுகேஷனுக்காகவும் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது அந்த gold savings எப்படி ஆகுதுன்னா, நான் நகை சீட்டு போடுறேன். மாசம் மாசம் ஒரு ஐயாயிரமோ இல்ல மினிமம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் நகை சீட்டு போட்டு பன்னெண்டு மாசம் வந்தோனே அத நகையா எடுத்து சேர்த்து வச்சுட்டு எஜுகேஷனுக்காக தேவைப்படும்போது அதை எடுத்து வித்து செலவு பண்றாங்க. சோ இது பெஸ்ட்டா இல்ல நீங்க சொன்னது பெஸ்ட்டா?
இல்லை, இப்போ நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். நகை வாங்குறாங்க நிறைய பேருங்க, சேமிப்புக்குன்னு வாங்குறாங்க. இப்போ உங்களையே எடுத்துக்கங்க உதாரணத்துக்கு. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு நகை வாங்குறாங்கன்னா அவங்க வாங்கி வச்ச நகையெல்லாம் நீங்கள் போடுறீங்களா?
கிடையாது.
அந்த மாடல் உங்களுக்கு பிடிக்காதுங்க கண்டிப்பாக. இன்றைக்கி நகை போடுறாதவங்கள தான் நான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஏஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நகை போடுற ஆசை கிடையாதுங்க பெருசாங்க. சேவிங்ஸ் மேலே இருக்கிற ஆசை வந்து நகை மேலே இல்லைங்க கண்டிப்பாக. ஆனால் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணுக்கு சேர்க்கணும் சேர்க்கணும்னு அவங்களுக்கு பிடிச்ச மாடல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. வாங்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா லாக்கரில் வைக்கிறாங்க. இந்த லாக்கருக்கு வேற வருஷம் வருஷம் ஒரு பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்ததிக்கு நம்ம கொடுக்க போகிறோன்னும் போதுங்க, நான் என்ன சொல்கிறேங்க, நீங்கள் உங்கள் சந்ததிக்கு வந்து இந்த மாதிரி கோல்டு பீஸில் இந்த மாதிரி டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நீங்கள் கோல்டாக வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, இருபது வயசு கழிச்சிங்க அவங்க தங்கமான வாங்கிக்கிட்டோம், அவங்களுக்கு பிடிச்ச மாடல் அவங்க வாங்கிட்டு போட்டாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம், இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதே பணம் கையில் இருக்கா இல்லையா? அன்றைக்கி தங்கமாக வேணும்னா அவங்களுக்கு பிடிச்ச டிசைன் அவங்க வாங்கிக்கிட்டோம், இல்லை பணமாக வேணும்னா அதை பணமாக மாற்றிக்கிட்டோங்க. இன்னொன்று, இது ரொம்ப பாதுகாப்புக்கு உண்டான இடங்க. யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. லாக்கர் தேவையில்லைங்க, ஒன்றும் தேவையில்லைங்க. இன்றைக்கி எத்தனை பேர் தெரியுங்களா லாக்கர் வாங்கி வச்சுட்டுங்க, அந்த லாக்கரில் எதுவுமே இருக்காதுங்க. தங்க நகை வைக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் லாக்கருக்கு பே பண்ணுவாங்க. அதில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சுருப்பாங்க. அப்போ என்ன யூஸுங்க? அப்போ நீங்கள் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பயம் கிடையாதுங்க. இன்னொன்று, இது எல்லாத்துக்குமே பாதுகாப்பு வந்து அரசாங்கம்ங்க. அப்போ எந்த விதமான பயம் இல்லாமல் ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நம்ம தங்கம் வாங்குற காசு தங்கத்துக்கு ஏற்ற அளவுக்கு ஏறி போயின்னு இருக்கும்போது இதுதானே பாதுகாப்புங்க. இன்னொன்று, இதில் எவ்வளோ நாளும் சேர்க்கலான்றது முக்கியம் இல்லை. நீங்கள் ஆறாயிரம் என்னைக்கு வந்துங்க உங்கள் கையில் ஒரு கிராமுக்கு உண்டான காசு சேர்றதுங்க, அதுக்குள்ளே அது இன்னொரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் ஏறிடுங்க. அப்போ என்னைக்கு வந்துங்க அது ஒரு கிராமுக்கு உண்டான காசு உங்கள் கையில் சேர்றதுங்க, என்னைக்கு போய் நீங்கள் ஒரு கிராம் வாங்குறதுங்க? நான் சொல்கிறது ஒரு நடுத்தர மக்கள், நான் அதுக்கும் கீழே இருக்கணும். பணம் நிறையா வச்சிருக்கவங்கள விட்டுருங்க. அவன் இன்றைக்கும் போய் நூறு சவரன் வாங்குறாங்க, பிளாட்டினம் வாங்குறாங்க, அதுக்கு மேலே டைமண்ட், அவங்களெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்க வேண்டாங்க. கீழ் லெவலில் இருக்கிறவங்க என்னைக்கு நீங்கள் போய் வா வாங்குவீங்க? ஒரு சவரன் சேர்த்தா தான் நான் வாங்குவேன்னா இன்றைக்கி அறுபதாயிரம் இருக்குதுன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் இருக்குங்க. நாளைக்கு அறுபதாயிரம் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் சேர்க்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே வந்துடுவீங்க. நான் என்ன சொல்றேன், அதுக்கு பதிலுங்க டெய்லி மாதத்துக்கு ஐநூறுரூவா ஐநூறுரூவா சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு சவரன் இது போக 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 அதுவும் ஏறிக்கிட்டு தானே இருக்கும். அப்போ நீங்கள் போய் ஈஸியாக ஒரு சவரன் வாங்கிக்கலாமே.
வ- ஒரு சவரன் வாங்கிக்கலாம், இல்லை பணமாகவே அதை வந்து நீங்கள் மேற்கொண்டு சேமிச்சுக்கிட்டு போகலாமே.
கோல்டு நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கறத தாண்டி கோல்டு லோன்ஸ் இருக்கும்ல, எனக்கு நான் இவ்வளவு ஜுவல் நான் சேர்த்து வச்சுட்டேன், என்கிட்ட இருக்கு, நான் அவசரத்துக்கு அதை வைக்கணும் அப்படின்னா அந்த கோல்டு ரேட் ஏத்த இறக்கம் அதுல வந்து அஃபெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது வந்து எமர்ஜென்சிக்குன்னு கோல்டு வச்சுக்கிறது தனிங்க. அவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு கோல்டு வாங்க போகிறீங்கன்னா, உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன உபயோகப்படுத்த போகிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டுங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி அஹ், அடகு வச்சு எல்லாம் நான் பண்ண போகிறேன்னு சொன்னால் அதுக்கு உண்டான கோல்டு ஓகே. அது வந்து அடகு கடைகள் நிறைய இதெல்லாம் இருக்குது, அது வேறங்க தனிப்பட்ட முறையிலங்க. அது வந்து இதுவே இந்த ஃபார்மெட்லேயே நீங்கள் வாங்கினாலும் நீங்கள் விற்றுக்கலாமேன்றாங்க. இப்போ கடையில் போய் நீங்கள் அடகு வைக்கிறதுக்கு பதிலுங்க, நீங்கள் இதே ஃபார்மெட்லேயே நீங்கள் வாங்கி வச்சாலும் நீங்கள் இன்றைக்கி விற்றீங்கன்னா இன்றைக்கே பணம், மறுநாளே உங்களுக்கு பணம் வந்துடுது உங்கள் அக்கௌண்ட்டுக்குங்க. எல்லாம் ஒன்று தானே. நான் நகையை வாங்கி ஒரு அடகு வச்சு அதுக்கு நான் வட்டி கட்ட போகிறேன்றதுக்குங்க எப்படியும் நீங்கள் வட்டி கட்டிக்கிட்டு தானே இருக்கீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி டிஜிட்டல் ஃபார்மெட்டில் நீங்கள் கோல்டை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு எமர்ஜென்சியாக விற்றுருங்கன்றாங்க. விற்றுட்டு திரும்பி பணம் வரும்போது வாங்கிக்கங்கன்றேன். எதுக்கு நீங்கள் போய் திரும்பிய அடகு கடையில் போய் ஒரு அது ஒரு தனியாக ஒரு வட்டி கட்டுறீங்களா இல்லையா? அப்போ அது என்ன உபயோகம்ன்றாங்க. ஆனால் இது எமர்ஜென்சிக்குன்னும் போது ஓகே, வேற வழி கிடையாதுங்க. நான் எமர்ஜென்சிக்கு போய் வைக்கணுன்றவங்களுக்கு அது ஓகே. பட் ஆனால் நான் அடிக்கடி வச்சுக்கிட்டு விற்றுக்கிட்டு இதுலேயே தான் இருக்கிறவங்களுக்கு வந்து டிஜிட்டல் ஃபார்மேட் தான் பெஸ்ட்டுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து சேவ் ஆகுங்க.
ஸோ அப்போ கோல்டு விலை இன்னும் அதிகமா ஏறும்னா அதிகபட்சம் எவ்வளவு வரைக்கும் இது ஏறும், இல்ல இறங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதான் நான் சொன்னேன், நைன் தௌசண்ட் வரைக்கும் இப்போ இருக்கிற டெக்னிக்கல் பிரேக் அவுட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இறங்குறதுன்றது பெரிய இறக்கம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கும். அஹ் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த ஆன்லைன்லையும் ட்ரேடிங்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நிகழ்வுகளும் இதுக்குள்ளே வந்து பாதிக்குங்க. பட் நம்ம நகை வாங்கணும், சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டால் நான் சொன்ன சிஸ்டம் படி தான் போகணுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை டிஜிட்டல் ஃபார்மெட்டில் எது கம்மியான உங்களுக்கு விலையில கிடைக்குதோ, இந்த மாதிரி கோல்டு பீஸில், இந்த மாதிரி இடிஎஃப்ல, இந்த மாதிரி நீங்கள் போய் வாங்கும்போது என்னன்னா அது சிறுக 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 சேர்ந்துங்க ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் அமௌண்ட்டை தங்கமாக மாற்றிக்க போகிறீங்களா, இல்லை நீங்கள் அதை வந்து பணமாக உபயோகப்படுத்திக்க போகிறீங்களான்றது முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கோல்டு பீஸை பற்றியும் சில்வர் பீஸை பற்றியும் தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா அவ்வளோ அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறைய இடத்துல பேசியாச்சுங்க. இதை பற்றி நிறைய விழிப்புணர்வுகள் வந்து நாங்கள் கொடுத்துட்டோங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கே நிறைய வந்து புரியுதுங்க. பட் ஆனால் நம்ம சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்க தான் இன்னும் அதுக்குள்ளவே வரமாட்டேன்றாங்க. நான் வந்து ஒரு கிராமத்துலங்க ஒரு அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு பீஸை பற்றி ஒரு விழிப்புணர்வு முகாம் போடும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் சின்ன சின்ன சின்னதாக சேர்க்க ஆரம்பிச்சேங்க, இப்போ மூணு நாலு சவரன் சேர்ந்து போச்சுங்க அப்படின்றாங்க. மூணு நாலு சவரன் கையில் வாங்கிட்டீங்களான்னு, இல்லை பணமாக தான் இருக்குங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கே வந்து ஒரு அவேர்னஸ் வந்துருச்சுங்க. அப்போது கண்டிப்பாக சேமிப்புன்றது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் தங்கமாக ச வாங்கி கையில் வச்சுக்க போகிறீங்களா, வாங்கும்போதே இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட கொடுத்து வாங்க போகிறீங்களா, இல்லை தங்கத்துக்கு உண்டான இன்னைக்கு ரேட்டை கரெக்டாக வாங்கி அதை வந்து சேமிப்புக்கு நம்ம கொண்டு போக போறோமான்றது அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆனா அது தங்கமா சேர்ந்துகிட்டே வரும். நமக்கு வேணும்னா நம்ம மணியாவும் வாங்கிக்கலாம், இல்ல கோல்டாவும் வாங்கிக்கலாம்.
நீங்க இன்னைக்கு வாங்குனது இன்னைக்கே நாளைக்கு வித்தரலாம். இன்னைக்கே கூட வித்துக்கலாங்க நீங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையே கிடையாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்க வாங்குறதுக்கு எதுவும் லாக் இன் பீரியடும் கிடையாது. எதுவும் கிடையாதுங்க. நீங்க இன்னைக்கு வாங்குறீங்க, நாளைக்கு வித்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்ங்க. அதனால அ அந்த பிரச்சனையும் இதுல வந்து இல்லங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?
தன்னானே தன்னானே rubiluxpaint.